எனதருமை maars media நேயர்களே, நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணும். அதனால தான் நாங்கள் சில பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரரை வணங்கிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானோட பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் துலாம் ராசியில் இருந்துக்கிட்டு இருக்கார். துலாம் ராசி அவரோட ஆட்சி வீடு. ரிஷபம் துலாம் அவரோட ஆட்சி வீடுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இந்த துலாம் ராசியில் இருக்கிற சுக்கிர பகவான் இப்போ வந்து விருச்சிக ராசிக்கு வரப்போகிறார். எப்போன்னு கேட்டிங்கன்னா 25/12/2023 18/1/2024 வரைக்கும் சுமார் 25 நாள் அங்கே சஞ்சாரம் பண்ணுறார். சாதாரணமாக பார்த்திங்கன்னா இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கினா எல்லா கிரகங்களும் செயல்படுறது. அந்த வகையில் இந்த சூரிய பகவானுக்கு மிக அருகில் உள்ள கோள் அப்படின்னு பார்த்திங்கன்னா சந்திர பகவான், அடுத்தது பார்த்திங்கன்னா புத பகவான், அடுத்து சுக்கிரன். இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று ஒரே கட்டத்தில் இருப்பாங்க, இல்லைன்னா அடுத்த கட்டத்தில் இருப்பாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 25/12/2023 அன்னைக்கு விருச்சிக ராசிக்கு வந்து 18/1/2024 வரைக்கும் அங்கே சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த விருச்சிக ராசியில் இருந்துக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பகவான் சாதாரணமாகவே நிறைய இடத்துல நல்ல நல்ல பலன்களை தான் கொடுப்பார். ஏன்னா இந்த உலகமே வந்து பொழுதுபோக்கு, சந்தோஷம் இதை வச்சு தான் இயங்கிக்கிட்டு இருக்குது. இந்த சந்தோஷமும் பொழுதுபோக்கும் இல்லை அப்படின்னா எல்லாமே வந்து மெக்கானிக்கல் லைஃப் ஆகிடும். சாதாரணமாகவே மெக்கானிக்கல் லைஃப்பில் தான் நம்ம இருந்துட்டுருக்கோம். அந்த காலம் மாதிரி கிடையாது இந்த காலம். இந்த காலம் வந்து கொஞ்சம் பரபரப்பாக நம்ம இருந்தால் தான் இந்த பரபரப்புக்கு நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இல்லை அப்படின்னா ஒரு பொழுதுபோக்கு, ஒரு சந்தோஷம் எதுவுமே இல்லை அப்படின்னா சாதாரணமாக போயிட்டுருக்கும் இந்த உலகம். அந்த வகையில் நமக்கு இந்த மைண்டு ரிலாக்ஸேஷன் இதெல்லாம் கிடைக்கிறது இந்த சுக்கிர பகவானால் தான். மைண்டுக்கு காரணம் சந்திர பகவான், இந்த மைண்டு ரிலாக்ஸேஷன் சுக்கிர பகவான், சந்தோஷம். இந்த சந்தோஷம் இல்லை அப்படின்னாலே உலகம் வந்து இல்லை. விருந்து கேளிக்கைகள், ஒரு டான்ஸு, ஒரு பாட்டு, ஒரு கூத்து, இந்த மாதிரிலாம் இந்த அர்த்தம். சினிமா, இந்த கலை நுணுக்கமெல்லாம் இருந்தால் தான் இந்த சுக்கிர பகவானோட அருள் கிடைக்கும். அந்த சுக்கிர பகவானோட அருள் கிடைக்கிறதுனால தான் உலகமே சந்தோஷமாக இருக்குது. அந்த வகையில் அந்த சுக்கிர பகவான் ஓரளவுக்கு நிறைய நன்மைகளை தான் கொடுப்பார் ஒவ்வொரு ராசிக்கும். நம்ம சேனலை விரும்பி ரசித்து பார்த்துட்டு இருக்கிற சப்ஸ்கிரைபர், எல்லாருக்குமே இந்த பதிவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். குறைஞ்சபட்சம் ஒரு 1000 பேர் லைக் பண்ணணும். அதுக்கு மேலே பண்ணிங்கன்னா ரொம்ப விசேஷம். பண்ணுங்கள். ஏன்னா அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். உங்களுக்கு நிறைய பதிவுகளை நாங்கள் போடணுங்கிற ஒரு ஆர்வம் வரும். ஆக உங்களுக்கு நிறைய பதிவுகள் நாங்கள் கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சரியா? அதேமாரி சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் ஒவ்வொரு இதுவும் வந்து விரும்பி ரசித்து பாருங்கள். அது உங்களுக்கு நிறைய பலன்களை கொடுக்கும். இருந்தாலும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த 25 நாள் அவர் விருச்சிக ராசியில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானோட பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட களத்திராதிபதி, விரையாதிபதி. சாதாரணமாக பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு சில நேரங்களில் களத்திரத்தின் மூலமாக, அதாவது வாழ்க்கை துணை மூலமாக, நண்பர்கள் மூலமாக சில சந்தோஷமும் கிடைச்சிருக்கு, செலவுகளும் வந்துட்டுருக்கு. செலவுகள் அப்படின்னாலே அது சந்தோஷமான செலவு அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். அதே சமயம் மருத்துவ செலவுன்னா அதை சந்தோஷப்பட முடியுமா? யாராவது எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் சந்தோஷப்படுவாங்க. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க, கிராண்டாக நடந்தது, அந்த இடத்துல நடந்தது, அங்கே ரிசப்ஷன் பண்ணோம் அப்படின்னு. யாராவது எனக்கு இந்த இடத்துல ஆப்ரேஷன் ஆச்சு, ஹார்ட்டில் ஆப்ரேஷன் ஆச்சு, இது ஆச்சு, ரொம்ப 15 நாள் ஆஸ்பத்திரியில் இருந்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. அதனால் நீங்கள் கூடுமானவரை உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக எடுத்துக்கோங்க, அது போதும் உங்களுக்கு. அதேமாரி வாழ்க்கை துணையும் நல்லா கவனிச்சுக்கோங்க, புரியுதா? அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் விரையாதிபதி, களத்திராதிபதி எங்கே இருந்தார் அப்படின்னா உங்களோட விரயஸ்தானத்திலே இருந்துக்கிட்டு ஏகப்பட்ட செலவுகளை கொடுத்தாரா? நிறைய பேருக்கு மருத்துவ செலவுகள் இல்லை, அதான் ஒரு பெரிய சந்தோஷம், ஆறுதல் என்ன. ஆனால் சுபகாரிய செலவுகளெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தார். ஏதோ ஒரு வகையில் செலவுகள். சில பேருக்கு பார்த்திங்கன்னா டிவி ரிப்பேர் ஆகிருக்கும். டிவி கண்டிப்பாக மஸ்ட்டு. என்ன வீட்டில் வந்து அரிசி இல்லை அப்படின்னாலும் நம்ம இல்லத்தரசிகள் கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் இந்த டிவி தொலைக்காட்சி பெட்டி மட்டும் இல்லை, கேபிள் இல்லை அப்படின்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதனால் தொலைக்காட்சி பெட்டி வாங்கியிருப்பீங்க, கொஞ்சம் நல்லதாக வாங்கலாம் அப்படின்னு. அந்த வகையில் சில பேருக்கு வந்து தொலைபேசி பழுதடைந்திருக்கும், இல்லைன்னா வேறு ஏதாவது உடஞ்சி போயிருக்கும், ரிப்பேர் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்காகவே நீங்கள் சில நல்ல ஒரு மொபைலாக வாங்கியிருக்கீங்க. அந்த வகையில் ஒரு செலவுகள்லாம் வச்சார். குழந்தைகளோட கல்வி செலவும் வச்சார். கரெக்டாக நிறையா படிப்புக்காக செலவு பண்ணியிருக்கீங்க. வெளியூர் அல்லது வெளிநாடெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க. கரெக்டாக? அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ அற்புதமாக விரயஸ்தானத்தை விட்டு விலகி இந்த விரயாதிபதி உங்கள் ஜென்மராசிக்கு வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். இந்த 25 நாளும் பயங்கர சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா உங்களோட ஜென்மராசிலேயே வந்து உட்கார்றது அற்புதமான ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுப்பார்.
எந்த வகையில்? உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த எடுக்கிற காரியங்கள்லாம் டக்கு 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 டக்குன்னு முடியறதுனாலே உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக வரும். தொழில் வியாபாரம் ரொம்ப சின்சியராக ஒர்க் பண்ணுவீங்க. ரொம்ப நீங்கள் ஒரு முதலாளி மாதிரியே இருக்க மாட்டீங்க. நீங்களும் ஒரு சக பணியாளர்கள் மாதிரி அப்படியே அவங்களோட மிங்கிளாகி வேலை செய்வீங்க, இது பண்ணுவீங்க. அதனாலே உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த சக பணியாளர்கள்லாம் பார்த்திங்கன்னா, என்னடா அது முதலாளியே இப்படி வேலை செய்யும்போது நம்ம செஞ்சால் என்ன அப்படின்னு அவங்களும் செய்வாங்க. உயர்வுகள் வராமல் என்ன பண்ணும்? உயர்வுகள் வரும். அந்த வகையில் அவங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். அதேமாரி வெளியூர் அல்லது வெளிநாடு போகணும், அதெல்லாம் இப்போ நீங்கள் முயற்சிகள் மேற்கொள்ளலாம். அதேமாரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு நல்லபடியாக கிடைக்குங்க. குழந்தைகள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்கும். ஜென்மராசியில் இருக்கிற சுக்கிர பகவான் உங்களுக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுப்பார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுப்பார். அந்த சந்தோஷத்தெல்லாம் பிடிச்சிக்கணுன்னா முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. நல்லபடியாக அந்த சந்தோஷத்தை அனுபவிங்க. சரியா? விரையாதிபதி அப்படிங்கும்போது செலவுகளும் இருக்கத்தான் செய்யும். எந்த வீட்டில் செலவு இல்லை சொல்லுங்கள்? செலவு பண்ணால் தானே சந்தோஷம் வரும். செலவு பண்ணாமையே சந்தோஷம் வருதுன்னா, அதனால் சந்தோஷத்துக்காக எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுங்கள், ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. அதேமாரி விருந்து கேளிக்கைகள் இதிலெல்லாம் கலந்துக்கிற ஒரு வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பாக கொடுப்பாருங்க. அதே சமயம் இந்த ஏழாம் பார்வையாக உங்களோட எங்கே பார்க்குறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானமாக்கி ஏழாம் இடத்தை பார்க்குறார். அதனாலே உங்களுக்கு இந்த திருமண தடை விலகும். ரொம்ப நாளாக குழந்தைகளுக்கு கல்யாண யோகம் வரலையேன்னு நினச்சிட்டு கவலைப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த குழந்தைகளுக்கு அருமையான திருமண யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி நல்ல வரன் அமையும். நண்பர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல உதவிகளை செய்வாங்க. வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உத்தியோகத்துலேயும் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரமும் நல்லபடியாக இருக்கும். அடுத்தபடியாக இந்த குரு பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகை ருண ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் மத்தியமமான பலன்கள் அப்படிங்கிறனால கடன் சுமையை ஏற்றிக்காதீங்க. கடன் சுமையை ஏற்றிக்கிட்டால் கொஞ்சம் கஷ்டம். அதனால் கடன் சுமை இல்லாமல் பார்த்துக்கோங்க. மற்றபடி ஒன்றும் பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகள் இராதுங்க. ராகு பகவான் பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்துல இருக்கார். அதே சமயம் கேது பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார். லாபஸ்தானத்தில் இருக்கிற கேது பார்த்திங்கன்னா தொழில் வியாபாரத்தில் லாபத்தை கொடுக்காம பண்ணுறதுக்கு என்னென்ன முயற்சிகள் எல்லாம் பண்ணுவாரோ பண்ணுவார். அதே சமயம் ஏன்னா உங்களுக்கு மனசை ஆன்மீக விஷயங்களை டைவர்ட் பண்ணுறதுக்காக தான். ஏன்னா எதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம கையில் கிடையாது அப்படின்னு நினச்சி இறங்குறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் அற்புதமான பலன்களாக கிடைக்கும். நம்ம தான் செய்கிறோம் நான் அப்படிங்கிற ஒரு அகந்தை இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனைகள். மற்றபடி இந்த கேது பகவான் ஞானத்தை கொடுப்பார். தொழில் வியாபாரத்தில் இதெல்லாம் வந்து பெரியசாக நினைக்காத ஆன்மீகம்தான் அப்படின்னு. அதனாலேயே ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஈடுபாடு இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல இந்த ராகு பகவான் வந்து அதை நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ இந்த ஆன்மீக விஷயங்களை ஈடுபாடு பண்ணுறீங்களோ அந்த பிரச்சனைகளெல்லாம் குறைச்சி உங்களுக்கு ஒரு அற்புதமான பலன்களை இந்த ராகு கேது ரெண்டு பேருமே கொடுப்பாங்க. அடுத்தபடியாக இந்த சனீஸ்வர பகவான் இது வரைக்கும் சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துலேருந்து உங்களுக்கு ஓரளவுக்கு சில நன்மைகளை கொடுத்தார். குடும்பத்துலேயும் சில நன்மைகளெல்லாம் கொடுத்தார். அவர் இப்போ சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துக்கு வரதுனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. மற்றபடி தொழில் வியாபாரம், வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் இதெல்லாம் ஒரு விதமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த சனீஸ்வர பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீடு, மனை, வாகனம் வாங்குகிற யோகமும் உண்டாகும். ஏன்னா சசயோகம் இருக்குது, அதனால் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க, உபயோகப்படுத்திக்கோங்க. மற்றபடி இந்த சுக்கிர பகவான் இந்த 25 நாள் உங்களுக்கு ஜென்மராசியிலேருந்துக்கிட்டு பலவிதமான ஒரு அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்தோஷத்தோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.